குன்னூர் மாசாணி அம்மன் ஆலயத்தில் அமாவாசை சிறப்பு ரோஜா அலங்காரம், பக்தர்கள் பரவசம். குன்னூர் அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மன் ஆலயத்தில் அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் ஆன்மீக ரீதியில் கோலாகலமாக நடைபெற்றன. இந்த நாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிகப்பு ரோஜா மலர்களால் செய்யப்பட்ட அழகிய மலர் அலங்காரம் பக்தர்களின் கவனத்தை கவர்ந்து கொண்டது. அம்மனின் தீட்சை நிறைந்த சிவப்பு அலங்காரத்தை தரிசிக்க அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் பக்தர்கள் நின்று வழிபாடு செய்தனர். உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் அதிக அளவில் வருகை புரிந்து அம்மன் திருவருளை பெற்றுச் சென்றனர். பக்தர்களுக்காக அன்னதானம் ஏற்பாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானம் சரஸ்வதி டிம்பர்ஸ் நிறுவன உரிமையாளர் திரு. செந்தில் கலைவாணி தம்பதியரால் வழங்கப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் அன்னதான சேவையை மிகவும் பாராட்டி மகிழ்ந்தனர். குன்னூர் பகுதியில் அமாவாசை தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த ஆன்மீக நிகழ்வு பக்தர்கள் மத்தியில் விசேஷ நாள் என உணர்த்தும் வகையில் சிறப்பு சூழலை உருவாக்கியுள்ளது.
பூ வாங்கிட்டு வந்தப்ப கவர்லாம் அங்கே தான் இருக்கு.